பிரம்மரிஷி பட்டத்திற்காக தபஸ் செய்கிறார். தபஸ் செய்றார் செய்றார் செய்றார். ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 1000 வருஷங்கள் தபஸ் செய்யறாரு. இப்ப இவர் தபஸ் செய்ய செய்ய இந்திரனுக்கு பயமாயிடுது. ஏன்னா யாருக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னாலும் இந்திரனுக்கு தான் முதல்ல பதவி போகும். அவன் பயந்துட்டான், இவர் எங்கன்னா இந்திர உலோகத்தை புடிச்சிட்ட போறாருன்னு சொல்லி இப்ப எப்படின்னா இந்த கௌஷிகனுடைய மனசை மாத்தணும், அவருடைய தபஸ் சக்தியை குறைக்கணும்னுட்டு அவருக்கு தெரிஞ்ச முதல் ஆயுதமே என்னன்னா மேனகாவை அனுப்பிச்சு விட்டார். அங்க அவங்களுடைய இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய குரூப், வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். ரம்பா, திலோத்தமா, மேனகா, ஊர்வசி, எல்லாம் இருப்பா. அவளுக்கு ஒரு மெசேஜ் போட்டு சொன்னாங்க, அம்மா மேனகா நீ போய் கௌஷிகனுடைய தபஸை குறைச்சிடு அப்படின்னாங்க. இப்ப இந்த அம்மா போய் என்ன பண்ணாங்க, கௌஷிகனுடைய கழுத்துல ஒரு மாலை, அவர் நல்லா தபஸ்ல இருக்கார், அவர் கழுத்துல ஒரு மாலையை போட்டுட்டார். போட்டுட்டு இந்த அம்மா என்ன பண்றாங்க, ஓன்னு கத்துறாங்க, அழுகுறாங்க. உடனே கௌஷிகன் அப்ப தியானத்துல இருந்து கண்ணை திறந்து பாக்குறாரு, இது என்ன இது, தியானம் பண்றதுக்காக காட்டுல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கு, இந்த இடத்துல ஏதோ சத்தம் கேட்குதுன்னு கண்ணை திறந்து பார்த்தாங்க. அப்ப கௌஷிகன் கண்ணை திறந்து பார்த்த உடனே அவருக்கு தோணுத்து, ஏமா நீ அழுதுன்னு இருக்கே அப்படின்னு கேட்டார். இல்ல, எனக்கு வந்து கனவுல வந்து ஒருத்தர் வந்தார், அவர் என் கழுத்துல மாலையை போட்டார், அவருக்கு நான் திரும்பவும் மாலையை போட்டேன், அவர் சொன்னார் நீ தான், நான் தான் உனக்கு கணவன் சொல்லிட்டு போயிட்டார். உடனே இவர் சிரிச்சார், என்னம்மா கனவுல நடந்ததெல்லாம் ஒரு பெரிய இதுவா, அதெல்லாம் நீ நினைச்சுட்டு இருக்கே அப்படின்ன உடனே, இல்ல கனவுதான் நானும் நினைச்சுட்டு இருந்தேன், ஆனா கண்ணை திறந்து பார்த்தேன் உங்க கழுத்துல மாலை இருக்கே அப்படின்னா. உடனே இவர் பார்த்தாரு, ஆஹா நம்ம கழுத்துல மாலை இருக்கே. இவருக்கு ஒண்ணுமே புரியல, என்னம்மா நீ சொல்ற அப்படின்னு. நீங்க தான் என் கனவுல வந்தே, நீங்க தான் எனக்கு மாலை போட்டீங்க, நான் உங்களுக்கு திருப்பி போட்டு அந்த மாலை பாருங்க உங்க கழுத்துல இருக்கு அப்படின்னா. அவ்வளவுதான். இப்ப கௌஷிகன் என்ன பண்ணார், மேனகாவை கல்யாணம் பண்ணிட்டார். கல்யாணம் பண்ணிட்டு ஒரு குழந்தையும் பெற்றுட்டார், பெண் குழந்தை. அந்த குழந்தை பிறந்த உடனே இந்திரனுக்கு உடனே இந்திரன் வந்து மேனகாவுக்கு ஒரு வாட்ஸ்அப் அனுப்பிச்சா. என்ன அனுப்பிச்சா, your project is over, you please come back to Swarga அப்படின்னு போட்டார். ஏன்னா அவர் அமிச்ச ப்ராஜெக்டே என்ன, கௌஷிகனுடைய தபசை குறைக்கணும், குறைஞ்சு போச்சு, பிரம்மச்சரியம் போச்சு, அதனால நீ மேல வந்துரும் அப்படின்ட்டார். உடனே மேனகா போனா கௌஷிகனுடைய காலில் விழுந்தார், மன்னிச்சுடுங்கோ, இது மாதிரி நடந்தது, அதனால தான் நான் கிளம்புறேன், ஆனா நீங்க ரொம்ப நல்லவர், குழந்தைய நல்லா பாத்துக்கோங்க, நான் கிளம்புறேன்னு சொல்லி கிளம்பிட்டா. உடனே கௌஷிகனுக்கு கோபம் வந்தது, ச்சே இப்படி தப்பா போய் ஏமாந்துட்டோமே அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய அங்கேயே விட்டுட்டார், காட்டிலேயே விட்டுட்டு அவர் பாட்டு கிளம்பி போயிட்டார். மழை இப்ப வந்தது பாருங்க சத்த நேரத்துக்கு முன்னாடி சேலத்துல, அது மாதிரி ஒரு இடியோட மழை வந்தது. இப்ப இந்த குழந்தை, குட்டி குழந்தை, பிறந்த குழந்தை அப்படியே இருக்கு காட்டுல. மழை வந்த உடனே அங்க இருக்கிற மயில்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்த குழந்தையை காப்பாத்தணும்ன்றதுக்காக தன்னுடைய தோகையை விரிச்சு அந்த குழந்தையை பாதுகாத்ததான். அப்படி தோகையை விரித்து அந்த குழந்தையை காப்பாத்ததுனால அந்த மயில் தோகைக்கு சம்ஸ்கிருதத்துல பேரு சாகுந்தலம்னு அர்த்தம். அந்த சாகுந்தலங்கள் எல்லாம் குழந்தையை காப்பாற்றியதால் அந்த குழந்தைக்கு பேரு சகுந்தலான்னு பேர் வந்துருது.